வணக்கம், நான் உங்கள் ALP ஜோதிடர் அமுதா சண்முகராஜ், மதுரையிலிருந்து. என்னுடைய குருநாதர் டாக்டர் Podhuvudaimoorthy ஐயா அவர்களை இந்த நாளில் வணங்குகின்றேன். என்னுடைய பணிவான வணக்கத்தை அவர்களுக்கு காணிக்கையாக்குகின்றேன். நாம் ஒரு கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குது தெரியுமா? மேற்கு மலை தொடர்ச்சியில் இருக்குது. மதுரை மாவட்டத்துக்கும் தேனி மாவட்டத்துக்கும் இடையில் இருக்குது. இந்த ஊருக்கு எப்படி போகிறது, இந்த கோவிலுக்கு எப்படி போகிறது? எழுமலையிலிருந்தும் போகலாம், ஆண்டிப்பட்டியிலிருந்தும் போகலாம். இது வந்து பூமியினுடைய மேற்பரப்பிலிருந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரம் அடிக்கு மேல் அமைந்துள்ள கோவில். இந்த கோவிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த கோவிலில் மும்மூர்த்திகளாக பிரம்மன், பெருமாள், விநாயகர் மூணு பேரும் அந்த கோவிலில் இருக்காங்க. இவங்க தரிசிப்பதற்கு உகந்த காலகட்டம் என்ன அப்படின்னா, புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து மக்கள் அங்கே போய் வந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஆண்களுக்கு மட்டும்தான் போவதற்கு அனுமதி இருக்குது. எழுமலை பகுதியை சுற்றியுள்ள பதினெட்டு கிராமங்களுக்கும் சொந்தக்காரன் யாருன்னா இந்த வாசிமலையான் தான். வாசிமலையான் பூமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலில் வேண்டிக்கிட்டு குழந்தை பிறந்ததுக்கு உங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா என்ன பேர் இருக்குன்னா, வாசிமலை பாண்டி, வாசிமலையான், வாசிமலை கண்ணன், வாசிமலை அப்படின்னு தான் பேர் வச்சுருப்பாங்க. அவ்வளவு குழந்தை செல்வத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வம். இந்த கோயிலுக்கு ஆண்கள் மட்டும் போவாங்கன்னு சொன்னேன் இல்லையா? சரி, இப்போ பெண்கள் எங்கே அப்படின்னா, எழுமலையினுடைய ஊர் பகுதியினுடைய இறுதியில் நவநீத கிருஷ்ணன், கோகுல கிருஷ்ணன், வாசிமலை கண்ணன் என்ற கோவில் ஒன்று இருக்குது. இந்த கோவிலில் நேர்த்திக்கடன் வைத்து கொண்டு முடியெடுப்பாங்க, மாவிளக்கு போடுவாங்க, பொங்கல் வைப்பாங்க. பெண்களும் குழந்தைகளும் இங்கே அடிவாரத்தில் இந்த எழுமலையினுடைய ஓரத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு வந்து வணங்குவது உண்டு. புரட்டாசி சனி ஐந்து சனியும் இங்கே பெரிய ஃபங்க்ஷனாக இருக்கும். ஆண்களும் பையங்களும் அவங்கெல்லாம் எங்கே போவாங்கன்னா மேலே மலை மேலேயே வந்து ஐயாயிரம் அடியும் நடந்து போய் அந்த வாசிமலை கண்ணனை மும்மூர்த்தியாக தரிசனம் பண்ணிட்டு வரக்கூடியதாக இருப்பாங்க. இப்படி போயிட்டு வர்றது பார்த்திங்கன்னா அந்த ஊரில் இப்போ எழுமலையிலே எடுத்துக்கிட்டால் நிறைய பேர் அஞ்சு சனிக்கிழமையும் போயிட்டு வந்துடுவாங்க. வாசிமலை கண்ணனுடைய அருள் பெறும் பொழுது அவருடைய தரிசனம் கிடைக்கும்போது எல்லாமே நல்ல விஷயமாக நடக்குது. நம்ம வேண்டுவது எல்லாமே கிடைக்கிது. அதனால் ஆண்கள் வந்து வயதானவர்கள் கூட வாசிமலையான தரிசிச்சுட்டு வர்றாங்க. ஸோ நீங்களும் அடுத்த புரட்டாசி அங்கே வருவீங்கன்னு எதிர்பார்க்குறேன். உங்களுக்கு குழந்தை செல்வம் வேணுமா? வாசிமலையான்ட்ட வேண்டிக்கோங்க. வாசிமலை கண்ணன் உங்கள் வீட்டில் வந்து குழந்தையாக பிறப்பாங்க. நன்றி, வணக்கம்.